கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளின் தியானத்திற்காக பந்தயசாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவார்கள் என்கிறதான தலைப்பின் கீழாக சில ஆழமான சத்தியங்களை பார்க்க போகிறோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்கில் பந்தயசாலையில் ஓடுகிற எல்லாரும் ஓடுவார்கள், ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுங்கள் என்று வாசிக்க கேட்டோம். பந்தயசாலை குறித்தும் பொதுவாக எல்லாருக்கும் தெரியும். பந்தயசாலை என்றால் அதுல ரொம்ப பேர் ஓடுவாங்க. அதுல ஒருவர் மாத்திரம் அப்படியாக பந்தய பொருளை பெறுவாங்க. அதுல சில காரியங்களாம் சம்பவிக்கும் அது குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். வேதம் ஒரு கேள்வி கேட்கிறது, ஆகிலும் ஒருவனே பந்தயத்தை பெறுவான் என்று அறியீர்களா? வேதம் இந்த காரியத்தில் ஒரு கேள்வி கேட்கிறது. யார் அந்த ஒருவன்? பிரியமான தேவஜனமே, யார் அந்த ஒருவன் அப்படின்னு பார்த்தோம்னு சொன்னா, நீதான் அந்த ஒருவன். இப்பொழுது சொல்லப்படுகிறதான சத்தியத்தை கேட்டு அதன்படி நீ செய்வாய் என்றால், கேட்கின்ற எவனும் பெற்றுக்கொள்கிறான் என்கிறதான வார்த்தையின்படி நீ ஆசீர்வதிக்கப்படுவாய், நீயும் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக ஓடுவாய். கேட்கின்ற உன் காது கவனித்து கேட்க வேண்டுமாம். அதனோடு ஒருவேளை கவனித்து கேட்டு உனக்கு புரியவில்லை என்றால் உன் வாய் திறந்து நீ ஆண்டவரிடத்திலே கேட்க வேண்டுமாம். அவ்விதமான ஆசீர்வாதத்தை பெற உங்களுக்கு முன்பதாக ஒரு விசேஷமான ஒரு பாத்திரத்தை நிறுத்த கர்த்தர் கிருபை செய்வாராக. ஏசாயா ஐம்பத்தி ஒன்னு இரண்டில் வாசிக்கிறோம், ஒருவனாய் இருக்கையில் நான் அவனை அழைத்து அவனை ஆசீர்வதித்து அவனை பெருக பண்ணினேன் என்று ஆபிரகாமை குறித்து இங்கு நாம் வாசிக்கிறோம். பிரியமான தேவஜனமே, அவரை குறித்து ஒரு தீர்க்க தரிசனமான காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனால் ஆபிரகாமை குறித்து அதிக அவ்வளவு உங்களுக்கு நான் எடுத்துரைக்க சொல்லவோ தேவையில்லை. ஏனென்றால் ஆபிரகாமை குறித்து பொதுவாக எல்லாருக்கும் நன்கு தெரியும். அவர் ஒரு விசுவாசத்தில் வல்லவர், சொல்லுக்கு கீழ்ப்படிந்தவர், தன்னுடைய சகோதரனுக்காக தேவனிடத்துல மன்றாடினவர், பரிந்து பேசினவர், இப்படி எல்லாம் அவரை குறித்து தெரியும். இதே போல அவரை அவரை போல நாம விசுவாசத்துல வளர நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான வேத வார்த்தையின்படி விசுவாசத்தை துவக்கிற இயேசுவை நோக்கி, ஆஹ் விசுவாசத்தை முடிக்கிற நம் ஆண்டவராக இயேசுவை நோக்கி நமக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறதான ஓட்டத்தில் பொறுமையோடு ஓட வேண்டுமா? ஏன் பொறுமையோடு ஓடணும்? ஆஹ் நமக்கு கொடுக்கப்பட்ட அநேக விசுவாச வாக்கு தத்தங்கள் உண்டு. விசுவாசத்தினாலே தேவன் நமக்கு அருளினதான வாக்கு தத்தங்கள் உண்டு. நாம் ஜெபித்த பொழுது, நாம் மன்றாடின பொழுது, நாம் கண்ணீர் விட்ட பொழுது, உபவாசித்த பொழுது, ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும் ஆண்டவரே, என் குறைகளை நிறைவாக்கும் ஆண்டவரே, என் தேவைகளை சந்தியும் ஆண்டவரே, நான் விசுவாசத்தில் வளரணும் ஆண்டவரே, என் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், என் நிலைமைகள் மாற வேண்டும், இப்படியெல்லாம் நாம் தேவனிடத்துல போராடி இருப்போம். அப்பொழுது சில வாக்குத்தத்தங்களை தேவன் கொடுத்திருப்பார். அதற்கு வேதம் கூறுகிறது, எபிரேயர் பத்து முப்பத்தி ஆறில், நீங்கள் தேவனுடைய சித்தத்தின்படி செய்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெறும்படிக்கு பொறுமை உங்களுக்கு வேண்டியதாக இருக்கிறது.
பாருங்க, நாம் பெற்றுக்கொண்ட வாக்குத்தத்தங்கள் தேவ சித்தத்தின்படி எல்லாம் நடந்த பொழுது தேவனாலே நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வாக்குத்தத்தங்களை நாம் சுதந்திரித்துக் கொள்ள, இல்லை என்றால் அவைகளை அடைந்து கொள்ள, அவைகளை பெற்றுக்கொள்ள நமக்கு பொறுமை மிக மிக அவசியமா. அதனால தான் உலகத்துல செய்யற காரியங்கள் எல்லாம் ஸ்பீடா பண்ணுவாங்க, கடகடன் பண்ணு, ஸ்பீடா பண்ணு, ரொம்ப ஃபாஸ்டா பண்ணு. ஆனால் வேதம் சொல்கிறது பொறுமையோடு ஓட வேண்டும். நாம் பொறுமையோடு ஓடி நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த விசுவாச வாக்கு தத்தங்கள், விசுவாசத்தினாலே பெற்றுக்கொண்டதானே வாக்கு தத்தங்களை நாம் பெற நாம் என்ன செய்யணுமாம்? பொறுமையோடு நாம் ஓட வேண்டுமாம். ஆம், அவசர அவசரமாய் ஓடி பந்தய பொருளை நாம் இழந்து போகக்கூடாது. நமக்கு விசுவாசம் வேணும். தெய்வ சித்தத்தை செய்ய நமக்கு விசுவாசம் வேண்டும். அதனோடு கூட தேவன் நமக்கு கொடுத்த வாக்குகள், வாக்கு தத்தங்கள் நிறைவேற நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நோக்கி பொறுமையோடு ஓடும் பொழுது நாம் பெற்றுக்கொள்ளத்தக்கதானே விசேஷ கிருபைகளை ஆண்டவராகிய தேவன் நமக்கு செய்வார். பிரியமான தேவஜனமே, தொடர்ந்து பெற்றுக்கொள்ளத்தக்கதாக நாம் ஓடி ஆசீர்வதிக்கப்படுவோமாக.